Dear friends, back to our channel life is journey Y two K. நான் உங்கள் பிரகாஷ் பேசுகிறேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நான் நினைக்கிறேன். நான் இங்கே ரொம்பவே நல்லா ஹாப்பியாக இருக்கேன். நேற்று தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். அந்த கார்துங்லா பாஸ்லேருந்து வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்னோவாக இருந்தது. ஓட்டுறதுக்கும் வண்டி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ரெண்டாவது அந்த ஸ்னோஃபாலில் பேசவும் முடியல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹண்டர் போயிட்டுருக்கோம், நூப்ரா வேலிக்கு போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், நம்ம ஆர்மிலாம் வந்து கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்க, என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க லைஃப்பை. நம்மளுக்கு பாதுகாப்பும் கொடுக்குறாங்க, அவங்க லைஃப்பும் என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ வேறு லெவலில் கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்க. செமையாக ஆடுறாங்க. கொஞ்சம் நேரம் இருந்து பார்த்துட்டு போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு டீயை சாப்பிட்டுட்டு அப்புறம் பல கதைகள்லாம் பேச வேண்டியது இருக்குது, பார்ப்போம் வாங்க. இடம் பார்த்தீங்கன்னா பிரேக்குக்கு ஒரு நல்ல பாயிண்ட்டுங்க. நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இங்கே நம்ம ஒரு டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டு, ஒரு மேகி ஏதாவது சாப்பிட்டுட்டு கிரிக்கெட் ஆடுறதை கொஞ்சம் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே நம்ம அடுத்த பயணத்தை தொடங்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தா நம்ம தமிழ் சொந்தங்கள்லாம் இருக்குது. ஸோ அவங்களோட கொஞ்ச நேரம் பேசிட்டு நம்ம டீ ஆர்டர் பண்ணுவோம்.
ஜி திருவான்மியூரா?
எஸ்,
சூப்பரா ஒரு என்ன பண்ணிருக்கீங்க? ஃப்ரீஸ் ஆயிடுச்சா ஃபுல்லா?
என்னது?
காலுக்கு இதெல்லாம் சூளை போட்டுக்கிறீங்களா?
ஆமாம்மா, ஃபுல்லாக தண்ணி. நம்மளது வந்து இது கிடையாது.
இது சோலோவா?
இல்லை இல்லை, மூணு பேர் வந்திருக்கோம். நீங்கள் எங்கே?
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் வந்திருந்தாங்க.
பெரும்பாக்கமா?
எல்லாம் வந்து டெல்லி வந்தாங்க.
அடையா.
டெல்லியிலேருந்து வண்டி எடுத்துகிட்டு நேராக லடாக் சுற்றி பார்க்க வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒருத்தர் பெரும்பாக்கத்தில் இருக்காங்க, மூணு பேர் அடையாறில் இருக்காங்க, அடையார் இந்திரா நகரில் இருக்காங்க, மீதி பேர்லாம் சென்னையில் தான் இருக்காங்களாம். ஸோ அவங்களும் ஒரு ஒரு ஃபன் பண்ண வந்தாங்க. ஸோ அவங்க நல்லா பேசினாங்க. கிரிக்கெட் ஆடுறதை எடுத்தோம். பட் என்னென்னா, சரி நம்ம இது பண்ண வேண்டாமேன்னு சொல்லிட்டு நான் அதை ஃபுல்லாக டீட்டெயிலாக போடலை. ஏன்னா நம்மளோட ரகசியங்கள் வந்து வெளியில் போயிடக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக நான் அதை வந்து ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக நான் வந்து அதை போடலை. யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஆனால் செமையாக ஆடினாங்க. அடி என்ன அடி, சிக்ஸ் ஹெலிகாப்டர் ஷாட்லாம் சூப்பராக அடிக்கிறாங்க. ஒவ்வொன்றும் அந்த கடையை தாண்டி அந்த ஆறு ஓடுது, ரிவர் ஓடுது, அதில் போய் விடுது. அந்த அளவுக்கு அடிக்கிறாங்க, காட்டு காட்டுன்னு காட்டுறாங்க. ஸோ இங்கே ஃபுல்லாகவே ஆஃப் ரோடாக தான் இருக்குது.
ஓனர் அது இறங்கி முதுகு பக்கம் சாயுது, அப்படியே எனக்கு பயங்கரமாக வலிக்குது.
இந்த தடவை லக்கேஜ் கட்டினது சரியாக கட்டாததால் அப்படியே நம்ம முதுகு பக்கமாக லக்கேஜ் சாயறதால பேக் பெயினாக இருக்குது. ஸோ அதை அங்கேயே நின்று நல்லா நீட்டாக கட்டிடணும். கட்டி தான் இருந்தது. இந்த ஆஃப் ரோட்டில் உலுக்கி உலுக்கி போனதால் அந்த பக்கம் சாயுது. ஸோ அந்த ரோப்பை வாங்கி நல்லா பர்ஃபெக்டாக கட்டி விட்டால் தான் நம்ம ஃப்ரீயாக ஓட்ட முடியும் வண்டியை.
ஆமாம், முதுகில் அப்படியே வலிக்குது, அப்படியே முதுகில் சாயுது மொத்தமாக. சரி, அடுத்த இடத்துல பார்த்துக்கலாம். நம்ம முதுகுவலி வந்துடும் அப்புறம் இதே மாதிரி வந்துட்டு இருந்ததுன்னா. போலாமா?
ரோடு போடுறதுக்காக ஃபுல்லாக ஜல்லிலாம் கொட்டியிருக்காங்க. வண்டிலாம் அது மூவாகி மூவாகி போயிட்டே இருக்கிறதால அந்த ஜல்லிலாம் பேந்து போய் நல்லா ஆஃப் ரோடு ஆயிடுச்சு. டயர் பஞ்சர் ஆகல பஞ்சர் ஆகிற அளவுக்கு ஆஃப் ரோடாக இருக்குது. ரொம்ப ரொம்ப பொறுமையாக போக வேண்டிய. இப்போவே பின்னாடி எலந்தோ சவுண்டு கிரக் கிரக்னு ஒரு சத்தம் கேட்டுட்ருக்கு, எங்கன்னு தெரியல. ஸோ அது சஸ்பென்ஷன் ப்ராப்ளமா சாக்கப்சர் ப்ராப்ளமா என்னங்க தெரியல. ஸோ லக்கேஜெல்லாம் கழட்டி வச்சுட்டு ஓட்டி பார்த்தா தான் தெரியும் என்ன சவுண்டு வருதுங்கிறது.
ஓனர் ஓனர் நிறுத்தி கட்டிட்டு போயிடலாம் ஓனர், முதுகு வலிக்குது, முதுகு வலிக்குது எனக்கு. அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. கடவுளே அவங்களையும் காப்பாற்று கடவுளே நம்ம வேண்டிக்கிறோம், அவ்வளோதான். அதே மாதிரி அந்த பாஸ் போடுறதுக்கு
ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரரூவா வாங்கிட்டானுங்க பாஸ் போடுறதுக்காக. ச்சே, ரொம்ப கொடுமையாக இருக்குது. லஞ்சம் எங்கே போனாலும் தலை விரிச்சு ஆடுது. இந்த இது எப்போ தான் மாறும்னு தெரியல. எல்லாம் ஒட்டு மொத்தமாக நிற்கிறாங்க. என்னாச்சுன்னு தெரியல, பிரேக் டவுன் போல இருக்குது. பாவம், இங்கே வந்து பிரேக் டவுன் ஆச்சுன்னா ரொம்ப சிரமம்தான். அவ்வளோ பேரும் இருந்து பார்த்துட்டு போகணும். ஒரு வண்டியால் அத்தனை பேருக்கும் இப்போ ப்ராப்ளமாக இருக்குது.
இவர் வந்து இங்கேருந்து நடந்தே வராரு.
அதுதான் ஒரு பெரிய ட்ராபேக். சிட்டிலாம் மெக்கானிக் ஷெட் இருக்கும், ஒருத்த போய் சொல்லிட்டு வரலாம். இங்கே போய் மெக்கானிக் ஷெட் எங்கே இருக்கும், யார் போய் சொல்லுவாங்க?
Kerala to India, Nepal, Bhutan ஃபுல்லாகவே நடந்து போகிறாரு. ஸோ அவ்வளோதான், நம்ம என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அவர் பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நம்மளால இங்கே நிற்க முடியல.
அவர் எப்படி தான் அவ்வளோ மூட்டையை எடுத்து நடந்து வர்றாரு, உண்மையிலே அவர் கிரேட்டு.
அவர் பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து லடாக் வந்து நடந்து வராரு. ஸோ அந்த இதை என்கரேஜ் பண்ணுறதுக்காக அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. பைக்கில் வந்து அவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், வண்டி பஞ்சர் நினச்சிட்டோம், சரி வண்டி பிரேக் டவுன் நினச்சிட்டோம். ஆனால் பிரேக் டவுன்லாம் கிடையாது. அது மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுறாருன்னா அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணும். நம்மளும் ஒரு சல்யூட்டுங்க. அவரோட பயணம் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட வேண்டிக்கலாம். ஸோ ஹாப்பி ஜேர்னி அவருக்கு. நல்லபடியாக அவரோட குறிக்கோள் என்னவா வந்தாரோ அந்த குறிக்கோள் நல்லபடியாக முடியட்டும், சக்ஸஸ் பண்ணட்டும். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களோட குறிக்கோளுக்கு நம்ம சப்போர்ட் கொடுக்கணும். அப்போ தான் அவங்களும் அதில் வெற்றி பெறுவாங்க, நம்பிக்கை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிஆர் ஒர்க்கில் ப்ரோ இவங்க வந்து வேலை செய்யாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலையும் ரோடு எந்த கண்டிஷனில் இருந்தாலும் சரி போயிட்டு வேலை செய்கிறாங்க, ரோடை போடுறாங்க. இவங்க போடாத ஒரே இடம் எங்கன்னா வானம் மட்டும்தாங்க. அதனால் வானத்தில் மட்டும்தான் ரோடு போட முடியாது. மீதி எல்லா இடத்துலையும் ரோடு செமையாக போடுறாங்க. என்னதான் அவங்களோட திறமை எப்படி சொல்கிறதே தெரியல. செம்மையான இதுங்க அவங்க. அப்படியே சும்மா அவ்வளோ ஒரு ஷார்ப்பாக வந்து வேலை செய்கிறாங்க. இவ்வளோ ஒரு கஷ்டமான இடத்துல வந்து ரோடு போடுறதுங்கிறது பயங்கரமான சேலஞ்சான விஷயம். ஸோ அதுக்கு சேலஞ்சுக்கே சேலஞ்சு கொடுக்குற ஆளுங்க இந்த ப்ரோ மட்டும்தான். ப்ரோக்கு ஒரு ராயல் சல்யூட்டுங்க. செம செம சரியாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க போடாத ஒரே இடம் ஆகாயத்தில் மட்டும்தான், வானத்தில் மட்டும்தான் ரோடு போடலை. அதுக்கும் ஏதாவது ஆப்ஷன் இருந்தால் கண்டிப்பாக போட்டுருவாங்க போல தான் இருக்குது. என்ன அழகு பாருங்களேன், அப்படியே மழை பெய்யுது, அந்த பக்கம் வெயில் அடிக்குது. கிளைமேட் அப்படியே வேறு மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு. வெதர் ஃபுல்லாக டோட்டலி சேஞ்சு. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே பனி தாங்க, ஐஸ் தாங்க. வெள்ளி தட்டு மாதிரி இருக்கு பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த பிளாக்கு மலைக்கும் அந்த வெள்ளி தட்டுக்கும் சரியான காம்பினேஷன், பனிக்கும் வாய்ப்பே இல்லை. நெக்ஸ்ட் இயர் வரத்துக்குள்ளே இங்கே ரோடு வேறு லெவலில் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த ட்ராவல் டைம் டோட்டலாக அப்படியே நம்மளுக்கு ரொம்ப கம்மியாயிடும். இப்போ நம்ம போகிறதுக்கு பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகிடும் இந்த நூப்ரா வேலிக்கு போகிறதுக்கு. ஸோ இப்போ ரோடு வந்து இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டே இருக்குது. முடிச்சிட்டாங்கன்னா சும்மா அப்படியே எல்லாம் பிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு போவாங்க, சல்லு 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 சல்லுன்னு போயிடுவாங்க. அந்த ஆறு மணி நேரங்கிறது ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸில் போயிடுவாங்க. அப்படியே வண்டியை வந்து எப்படி குதிச்சு குதிச்சு போகுது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை சவாரி போகிற மாதிரி இருக்குது நம்மளுக்கு. ஸோ ஹார்ஸ் ரைடு போகிற மாதிரி தான் இருக்குது இந்த வண்டியில் போகிறது.
போயிடுங்க.
இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து கார் வந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ மாதிரி எதிரில் ஒரு வண்டி வரும்போது சைடில் வந்து இடமே ரொம்ப இருக்காது. அதுவும் ஃபுல்லாக வந்து சைடு ஃபுல்லாக கல் தான் கொட்டி வச்சுருக்காங்க. இது மாதிரி இடத்துல தான் வந்து கார் போகும்போது நம்ம கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். மற்றபடி ஒரு கஷ்டமும் கிடையாது காரில் வர்றது. ஒரு தடவை கார்லேயும் ஃபேமிலி ட்ரிப் ஒன்று வரணுங்க. காரில் வந்து அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
சரியான ஆஃப் ரோடுங்க. இந்த உம்மிங்லாவா ஏதோ ஒரு லா, அந்த பாஸ்ல வந்து இங்கே வரத்துக்கு கொஞ்சம் ரோடு சூப்பராக இருந்தது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ரோடு ரொம்ப மோசம். இப்போவும் பார்த்தீங்கன்னா அதே ரொம்ப மோசமான ரோடு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இயர் வரத்துக்குள்ளே ரோடு க்ளீனாக போட்டுருவாங்க. இப்போ வந்து ரோடு போட்டுட்ருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி ரோடு ப்ராசஸிங் நடந்துகிட்ருக்கு. பிஆர்ஓ தான். ஸோ அவங்க ரொம்ப சிரமப்பட்டு தான் ரோடு போட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து மிலிட்ரியும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. வண்டி
அது ஃபுல்லாக ஆஃப் ரோடாக ஃபுல்லாக அப்படியே ரோடு வெண்ண மாதிரி இருக்கு பாருங்க. க்ளீனாக இருக்குது, ஒரு பள்ளம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சும்மா அப்படியே ஜல்லுன்னு போகலாம். ஆனால் டர்னிங்லாம் பார்த்து திரும்பணும். இதில் வண்டி வந்ததுன்னா ரொம்ப மோசமாயிடுவோம். அதனால் பொறுமையாக போகிறது நல்லது. சல்லுன்னு ரோடு நல்லா இருந்தாலும் சல்லுன்னு போகக்கூடாது. ரொம்ப ஆவரேஜாக போனால் சேஃபாக போகலாம். நம்மளுக்கு சேஃபாக போயிட்டு சேஃபாக வரணும், அவ்வளோதான். ஸ்பீடாக போய் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது அங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நூப்ரா வேலி வந்து கூட வடகிழக்கில் தான் வந்து இந்த நூப்ரா வேலி இருக்குது. ஸோ இது வந்து லேலேருந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு நூற்றி ஐம்பது டு நூற்றி எழுபது கிலோமீட்ரு இருக்குது. இது போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு three hours to four hours போதும். ஆனால் இந்த ரோடு ரொம்ப மோசமாக இருக்கிறதால நம்மளுக்கு வந்து சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுது. நீங்கள் ரோடை பார்த்து ரோடோட கண்டிஷனை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகணும். வந்துட்டுனா நம்ம இதுக்கு வந்துடுவோம், நூப்ரா வேலிக்கு வந்துடுவோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நூப்ரா வேலிலேருந்து இந்த டுட்ருக்னு ஒன்று இருக்குது. அங்கே போனீங்கன்னா பாகிஸ்தான் இதெல்லாம் பார்க்கலாம், பார்டர் பார்க்கலாம், பங்கர்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம போகிறோமா இல்லையான்னு தெரியல. அங்கே ரூமும் கிடைக்குமா என்னன்னு தெரியல. அது என்னென்னா ரூமுக்கு போகிறதா இருந்தால் வண்டியை வந்து அந்த இதில் விட்டுட்டு வில்லேஜ்குள்ளே ஒரு ஒன் ஹவர் இறங்கி நடந்து போகிற மாதிரி இருக்கும். அப்படி போனால் தான் ரூம்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் அது நம்ம போகிறோமா இல்லையாங்கிறது தெரியல. ஸோ அது என்னங்கிறத பிளான் அங்கே போய் தான் நம்ம டிசைட் பண்ணணும், போகணுமா வேணாமாங்கிறது. இப்போல்லாம் சல்லு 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 சல்லுன்னு போயிட்டே இருக்குது இந்த ரோடெல்லாம். இந்த மாதிரி ரோடு இருந்ததுன்னா ப்ராப்ளமே இல்லை. அந்த சொன்ன டைம் கூகுள் மேப் சொன்ன டைம் போயிடலாம். ஸோ இது ரோடு சரியில்லாதால நம்மளுக்கு டிலே ஆகுது.
என்னவா இருக்கு பாருங்கள். ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு ஷேப்பில் இருக்குது, ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கலர் கலராக இருக்குது. ஒரு மலை பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பு கலரில் இருக்குது, ஒன்று பார்த்தீங்கன்னா சந்தன கலரில் இருக்குது, ஒன்று பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் இருக்குது, ஒரு மலையை பார்த்தீங்கன்னா அப்படியே நீல கலரில் இருக்குது. எக்கச்சக்க கலர் கலராக மலைகள் இங்கே தான் பார்க்க முடியுது. இது வந்து பாலைவனம் தான் சொல்லலாம், அப்படி தான் இருக்குது. பாலைவனமாகவே இருக்குது. ஃபுல்லாக இடம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இடம் பாலைவனமாக தான் இருக்குது. நேற்று நாங்கள் முயல்லாம் பார்த்தோம், காட்டு முயல் அதெல்லாம் பார்த்தோம். கட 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 கடன்னு ஓடி போயிட்டு இருந்தது. அதே மாதிரி இங்கெல்லாம் கடை எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் எதாவது சாப்பிட்ணுன்னா சாப்பிட்டு வரணும்னா அந்த ஆர்மி கேன்டீன் நம்ம சொன்னோம்ல, அங்கே சாப்பிட்டோம்ல, அங்கே சாப்பிட்ணும். அதை விட்டிங்கன்னா இப்போ ஹண்டரில் போய் தான் சாப்பிட முடியும். அதான் நூப்ரா வேலி போய் தான் சாப்பிட முடியும். இடையில எந்த கடையும் கிடையாது. குடிக்கிறதுக்கு தண்ணிலாம் நீங்கள் வந்து பக்காவாக எடுத்து வச்சுருந்தா மட்டும்தான் இங்கே உயிர் வாழ முடியும். தவிச்ச வாய்க்கு தண்ணி எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் தான் தண்ணியெல்லாம் வாங்கி வச்சுக்கணும்.
வாங்க வாங்க வாங்க.
நாங்கள் வந்த டைம் பார்த்தீங்கன்னா நல்ல கரெக்டான டைமு, ஆஃப் சீசன் சொல்லுவாங்க. பனியும் பார்க்கலாம், ஸ்னோவை பார்க்கலாம், வெயிலை பார்க்கலாம், மழையை பார்க்கலாம். மெயினாக நாங்கள் எதுக்கு வந்தோன்னா அந்த பேங்காக் லேக் சொல்லுவாங்களே, பேங்காங் பேங்காங் லேக், அந்த லேக்கை வந்து இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கலரில் தெரியும். அதை வந்து பார்க்கலான்றதுக்காக தான் மெயின் வந்து இந்த லேக்குக்காக தான் இங்கே வந்ததே. இவ்வளோ தூரம் செலவு பண்ணிவிட்டு இவ்வளோ ஒரு இது வந்தது அந்த லேக்கை பார்க்கணுன்றதுக்காக. அதை வந்து லேக் வந்து அது ஒரு தனி அழகுங்க, அது சான்ஸே இல்லை. அது வந்து ஒரு செல்ஃபி ஃபோட்டோ எடுத்தால் தான் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு திருப்தியே கிடைக்கும். அது வரைக்கும் எப்படா அங்கே போவோம் போவோம் போவோம்னு சொல்லி மனசு சொல்லிகிட்டு இருக்கு. மனசை வந்து கட்டுப்படுத்தவே முடியாதுங்கிறது வந்து இங்கே வந்தீங்கன்னா அது நீங்கள் உணரலாம். மனசை என்ன தான் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாலும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது.
பேட்ரி மாற்றினேன், பேட்ரி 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 மாற்றினேன்.
இந்த ஆசை யாருங்க விட்டு வச்சிருக்கு? நம்மளுக்கெல்லாம் வந்து லடாக்னா என்னன்னே தெரியாது. இந்த லாக்டவுன் வந்து எல்லாம் இந்த யூடியூப்லாம் பார்க்க ஆரம்பிச்சேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி யூடியூப்னாலே என்னன்னு தெரியாது. யூடியூப்லேயே நான் பெருசாக இது பண்ண மாட்டேன். ஸோ இந்த லாக்டவுன் வந்த பிறகு இந்த யூடியூப்பை பார்க்க ஆரம்பித்தேன். ஆளுக்கு ஆள் வந்து லடாக் போகிறேன் லடாக் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. எல்லாம் இந்த இ பாஸ் வாங்கிட்டு கிளம்புனாங்க. என்னதான் இருக்குன்னு அந்த வீடியோலாம் ஃபுல்லாக பார்த்தா அப்படியே ஒரு அழகு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மெமரிஸ் எப்படி இருக்கும்னா, நம்ம தினமும் அன்றாட பண்ணுற இதை வந்து ஒரு டைரியில் எழுதுவோம்.
அது ஞாபகமாக அப்போ என்ன பண்ணோங்கிறத எடுத்து பார்ப்போம். அப்புறம் கொஞ்சம் காலங்கள் போக போக அப்புறம் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தோம். அந்த ஃபோட்டோவை சேர்த்து வச்சுக்கிட்டு வந்தோம். அது மாதிரி ஒரு மெமரிஸ் இருந்தது. அதுக்கப்புறம் போக போக இன்னும் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். ஸோ அந்த வீடியோ எப்போல்லாம் தேவை அப்போல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் போக ஆரம்பித்தா வீடியோ ப்ளஸ் ஆடியோ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காலம் எப்படி வளர்ந்துட்டு போகுது, அதே மாதிரி நம்மளோட மெமரிஸும் அது மாதிரி தான். எப்போ வேணாலும் நம்ம வீடியோ எடுத்து பார்த்துக்கலாம். ஒரு வயசான காலத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணுங்கிறத அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட எதிர்கால ஜெனரேஷனில் அதை காட்டலாம். அதனால் இது ஒரு நல்ல ஒரு மெமரி இங்கே வர்றது. ஸோ நல்ல மன அமைதியை தருது. யார் யாருக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கோ இது மாதிரி இடத்துக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வாங்க. வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம ஃபேமிலிக்காக ஸ்பெண்ட் பண்ணி உழைச்சிட்டு இருக்கோம். நம்மளுக்காக நம்ம ஹெல்த்துக்காக கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். ஸோ அதை பார்த்துக்கணுன்னா இது மாதிரி ஒரு ஒரு ட்ராவல் நம்மளுக்குன்னு இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து மன நிம்மதி தரும். என்றைக்குமே இளமையாக இருக்கணும்னா ஒரே ஒரு விஷயம், மனசு நல்லா சந்தோஷமாக இருந்தால் தான் என்றைக்குமே நம்ம இளமையாக ஃபீல் பண்ண முடியும். அந்த இளமை இருந்ததுன்னா முதுமை கூட நம்மளுக்கு இளமையாகவே தெரியும். மனசு சந்தோஷமாக இருந்ததுன்னா. அந்த மனசு சந்தோஷம் வேணும்னா லடாக் வாங்க. லடாக்குன்னு இல்லை, இது மாதிரி இடத்துக்கு, ஹில்ஸ் இருக்கிற இடத்துக்கு எங்கே வேணாலும் போங்க. ஆனால் அந்த எல்லாம் விட இது ஒரு டிஃப்ரெண்ட்டான இடம். பனியை பார்க்கலாம், மெயினாக வந்து ஃபுல்லாக ஐஸை பார்க்கலாம். நம்ம இந்தியாவில் இப்படி ஒரு இடம் இருக்காங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது, எனக்கே தெரியாது. இங்கே வந்த பிறகு தான் அந்த விஷயமே எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஆஹா, நம்ம இந்தியாவிலையும் இப்படி ஒரு இடம் இருக்கேங்கிற இது நம்மளுக்கு இப்போ தான் தெரியுது. சூப்பரான இடங்க. இடம் வந்து இந்த மாதிரி இடத்த வந்து வேறு லெவல் பார்க்கணுன்னா இங்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மாதம் இருந்து பார்த்துட்டு போனால் தான் இடம் ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியும். அவ்வளோ இடம் இருக்குது. நம்மளுக்கு நிறைய இடம் தெரியாமல் வந்துட்டோம் நம்ம. இன்னும் ஸ்ரீநகர்லேயே அவ்வளோ இடம் இருக்குது, அதெல்லாம் பார்க்காமே வந்துட்டோம். சரி, நெக்ஸ்ட் டைம் வந்து ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு கிளியராக ஃபுல்லாக இந்த ட்ரிப்பை ஃபினிஷ் பண்ணிட்டு தான் போகணும். இடம் பார்த்திங்கன்னா அந்த சைடில் அப்படியே தண்ணி ஓடுது, ரிவர் ஓடுது, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அந்த ரிவருக்கு பக்கத்துலேயே வந்து கேம்பஸ்லாம் இருக்குது, அதுவும் ஒரு அழகு. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெயில் இருக்குது, ஆனால் வெயில் நம்மளுக்கு அந்த சூடே தெரிய மாட்டேங்குது, சில்னஸாகவே தான் இருக்குது. சுற்றி மலைன்றதால் அதுதான் அப்படி தான் இருக்கும் போல இருக்குது. எல்லா நாளுமே வருஷம் முழுக்கவும் இங்கே இப்படியே தான் இருக்குமாங்கிறது தெரியல. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த நூப்ரா பள்ளத்தாக்கு பார்த்திங்கன்னா பத்தாயிரம் அடி உயரத்தில், கடல் மட்டத்தை விட பத்தாயிரம் அடி உயரத்தில் இருக்குது. இங்கே இப்படி இந்த இதுக்கு வரணும்னா கார்துங்லா பாஸ் வழியாக தான் நம்ம வந்தாகணும், வேறு வழி கிடையாது. அதே மாதிரி இந்தியன் டூரிஸ்ட்டுக்கு வந்து இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் அவங்களுக்கு இங்கே பாஸ் தேவையில்லை. ஐயோ, ஸ்கிட் ஆயிடுச்சு. ஏன் விழுந்தான் இவன்? நல்லா தானே வந்துட்டு இருந்தான். ஐயோ, பயங்கரமாக விழுந்துட்டாங்க. ஐயோ, உடனே பிரேக் அடிச்சு நம்மளும் விழுந்துருவோம். ஓரமாக நிறுத்திட்டு பார்ப்போம் போயிட்டு.
என்னடா ஓகேவாடா? உனக்கு எதுவும் அடிபடல? சரி சரி
ஒண்ணுமே இல்ல, அடி சுத்தமா இல்ல.
சரி சரி, வா வா வா, பொறுமையா வா, பொறுமையா வா.
கடவுள் புண்ணியத்தில் அடி ஒன்றும் படலையா, அது வரைக்கும் சந்தோஷம்தான். என்ன ஆச்சுன்னா இதில் திடீர்னு விழுந்துட்டாங்க. இந்த மண் சறுக்கி விட்டுச்சா இல்லை வேறு என்ன ரீசனே தெரியல. நல்லா தான் போயிட்டு இருந்தான். இது ரெண்டாவது தடவை விழுறான். ஸ்ரீநகர்லேருந்து வரும்போது ஒரு கீழே விழுந்தான் பாவம். ஏற்கனவே அவனுக்கு வந்து பேக் பெயின் இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், அப்படியே இங்கெல்லாம் செடி இல்லாமல் இருக்கா, அந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே செடியாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் இந்த பாலைவனத்தில் வளரக்கூடிய அந்த செடி தான் அது. நான் பாலைவனம் போனது கிடையாது, ஆனால் இங்கே ஃபுல்லாக பார்த்துருக்கேன். இது மாதிரி செடி வந்து இது மாதிரி வறண்ட இடத்துல மட்டும்தான் இருக்குது. ஸோ இது செடி பேர் என்னன்னு தெரியல. ஆனால் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. புல்லெல்லாம் இருக்கும் போல இருக்குது. பார்ப்போம். இதெல்லாம் செமையாக இருக்கு பாருங்க. ஐயோ, வாய்ப்பே கிடையாது. அப்படியே கடல் மண் மாதிரி இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம பீச்சில் மண் இருக்கும், அது மாதிரி மணலாக இருக்குது. இது மலையிலேருந்து மண்ணுலேருந்து எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வந்தீங்கனாலே அனுபவிக்கலாம், நல்லா செமையாக இருக்குது. இந்த நடு நடுவில் இந்த மண் சரிஞ்சு வந்திருக்கிறதால வந்து இந்த காற்றுல மண் அடித்து ரோடு வந்ததால அதில் சறுக்கி விழுந்திருப்பானோன்னு எனக்கு தோணுது. ஆனால் என்ன ஏன் அந்த மாதிரி ஆச்சுன்னே தெரில. ரெண்டு தடவை விழுந்துட்டான் இதோட. அவன் நேரம் அந்த மாதிரி இருக்குது. இது ஒரு பாடமாக வச்சுக்கணும். கொஞ்சம் பொறுமையாக போகிறது நல்லது. சேஃப்டியாக போயிட்டு வந்துட்டாலே போதும். ஏன்னா வீட்டில் தெரிஞ்சால் எல்லாம் சத்தம் போடுவாங்க. நம்ம இது மாதிரி விழுந்தோம் தெரிஞ்சாலே அவ்வளோதான். இப்போ இந்த வீடியோவை வந்து நான் போடணுமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி போடுவோம், போட்டால் தான் எல்லாருக்கும் தெரியும் இவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்க, இவ்வளோ விஷயம்லாம் பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்குது, ஸோ இவ்வளோ ரிஸ்க் இருக்குங்கிறது தெரியும். ரிஸ்கெல்லாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரிலாம் அதெல்லாம் டைலாக் வந்து படத்தில் தான் அதெல்லாம். இதெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து விளையாட்டுத்தனமாக எடுத்தீங்கன்னா இது மாதிரி தான் சில்லறையை வாரணும் போட்டு. ஐயோப்பா, இது தேய்ச்சிக்கிட்டு இருந்ததுன்னா அவ்வளோதான். ஏதோ ரைடிங் கியரோட போனதால் தப்பிச்சோம், இல்லைன்னா அவ்வளோதான், பிச்சுட்டு போயிட்டுருக்கும். கை கால்லாம் தேஞ்சு போயிட்டுருக்கும், முகம் முகரெல்லாம் போயிட்டுருக்கும். கேமரா லைட்டாக தேஞ்சிருச்சு, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் ஏதோ ரெண்டு மூணு இது பிளாஸ்டிக்லாம் உடஞ்சி போச்சு. அதை போய் எங்கேயாவது மெக்கானிக் ஷெட்டில் கொடுத்து ரெடி பண்ணணும், அவ்வளோதான். ஸ்க்ரூ போட்டால் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வண்டியை ரெடி பண்ணான் வேறு, ரெண்டு இடத்துல ரெடி பண்ணான் வேறு அவன். ஹைதராபாத்லேயும் ஜெய்ப்பூர்லேயும் வண்டியை ரெடி பண்ணியாச்சு ரெண்டு தடவை. அதே மாதிரி நம்ம ஓனர் வண்டி ரெண்டு தடவை ரெடி பண்ணியாச்சு. இப்போ அந்த சூரியன் வந்து அங்கே சன்செட் ஆக போகுது. அந்த மலைக்கு பின்னாடி சூரியன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி அந்த வெளிச்சத்தை மட்டும் பாருங்கள், எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஐயோ சூப்பரான இடங்க இது. உண்மையிலே நூப்ரா வேலி வேறு லெவல், பார்க்க வேண்டிய இடம். இன்னும் இதெல்லாம் வின்டர் சீசனாக வந்துட்டுனா இங்கெல்லாம் ஃபுல்லாக அப்படியே ஐஸாக தான் இருக்கும் போல இருக்கே. இங்கே வந்து இவங்களாம் எப்படி தான் வருஷம் ஃபுல்லுக்க இந்த லோக்கல் மக்கள் வாழறாங்கன்னு தெரியல. வாழ வேண்டிய இடம் தானான்றது எனக்கு அதுவும் தெரியல. இதில் வருஷம் முழுக்க வாழ்கிறாங்கன்னா இது ஒரு கிராமம் இருக்குது இங்கே. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வீடு தான். அது பார்த்திங்களா, எல்லாமே வீடு தான். கோவில், திபெத் கோவில் இருக்குது, செமையாக இருக்குது. பெட்ரோல் இங்கே தாங்க டேங்க் ஃபுல் பண்ணியிருந்தோம். இதுக்கப்புறம் பெட்ரோல் கிடையாது. நம்ம போகிற இடத்துக்குலாம் பெட்ரோல் இங்கே வாங்கி போட்டுக்க வேண்டியது தான். நூப்ரா வேலியை பார்த்தீங்கன்னா திஸ்கித் பௌத்த கோவில் ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டீங்கன்னா ஹண்டர்னு ஒன்று இருக்குது. நம்ம அந்த ஹண்டரில் தான் போய் நைட் ஸ்டே பண்ண போகிறோம். ரெண்டு பக்கமும் அப்படியே காலியாக இருக்குது. இது மாதிரி சென்னையில் இடம் கிடச்சதுன்னா நாங்கள் பிச்சை போட்டு கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சிடுவோம். எங்களுக்கு கிரிக்கெட் ஆட இடமே இல்லை. ஸோ இது மாதிரிலாம் சென்னையில் அமைஞ்சிருந்ததுன்னா எங்களுக்கு கிரிக்கெட் கிரவுண்டு ரெடி. ஸோ இங்கேயே வந்து கூட நம்ம கிரிக்கெட் ஆடிட்டு போகலாம் பக்கத்தில் இருந்தால். இங்கே நம்ம இருக்கிற தொலைவு இங்கே இருக்கிற தொலைவும் வேறு. அது ஒரு தொங்கலில் இருக்குது, இது ஒரு தொங்கலில் இருக்குது. எல்லாருக்கும் ஒரு கேள்வி கேட்கலாம் நீங்கள், என்னடா இவன் வண்டி ஓட்டின்னு போகிறான், இதெல்லாம் காட்டிட்டு போகிறானே, தொண தொணன்னு பேசிட்டு போகிறானே, அப்புறம் நம்ம ஏன் பார்க்கணுன்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கு பதில் தான் இந்த இயற்கையோட இடம். இந்த இயற்கையை பார்க்கறதுக்காக நீங்கள் வந்து இந்த காணொலியை பாருங்கள், இந்த வீடியோவை பாருங்கள். என் பேச்செல்லாம் கேட்கவே கேட்காதீங்க. நீங்கள் ஹெட்ஃபோன் கேட்டு ஹெட்ஃபோன் வச்சு பாட்டு கேட்டுகிட்டே இந்த வீடியோவை மட்டும் பாருங்கள். பார்க்க பிடிக்கலன்னா ஆஃப் பண்ணிவிட்டு போய் படுத்து தூங்குங்க. தூக்கம் வரலையா திரும்ப சரியாக பார்ப்போமேன்னு சொல்லிட்டு போர் அடித்தா இந்த சேனலை பாருங்கள். Life is journey Y two K Ladakh ட்ரிப்பை பாருங்கள். சென்னை to Ladakh ட்ரிப்பை பார்த்து என்ஜாய் பண்ணுறீங்களோ இல்லையோ நல்லா திட்டுங்க, சரியா? மறக்காமல் திட்ட மறந்துடாதீங்க. தொண தொண தொணன்னு அசிங்கமாக பேசிட்டு வரானே, நல்லாவும் இல்லை, இன்ட்ரெஸ்டாகவே இல்லைன்னு சொல்லி கூட திட்டுங்க, பரவாயில்ல. ஏன்னா எனக்கு அவ்வளோ பேச்சு திறமை கிடையாது. நான் இனிமேல் தான் பேச கற்றுக்கணும். அதே மாதிரி இங்கே வரணும்னா பைக் இருந்தால் தான், கார் இருந்தால் தான் வர முடியும்னு கிடையாது. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேயும் வரலாம், ட்ரெயினில் வரலாம், பஸ்லேயும் வரலாம், ஃப்ளைட்லேயும் வரலாம். நீங்கள் ட்ரெயினில் வரதா இருந்தால் டெல்லிக்கு வந்துடணும். டெல்லியிலேருந்து கேப் பிடிச்சிட்டு வரலாம், இல்லை பஸ்ஸு பிடிச்சிட்டு வரலாம். ஸ்ரீநகர் வந்து வரலாம், மணாலி வந்து வரலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டெல்லியிலே ரெண்டல் பைக் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வரலாம். அதுவும் உங்களுக்கு வேண்டாம், நான் ஃபுல்லாகவே பஸ்ஸில் தான் போகணுன்னா நீங்கள் வந்து பஸ்லேயே வரலாம். இங்கேருந்து ஸ்ரீநகர் வந்துட்டு அங்கேருந்து ஜம்மு வந்துட்டு பஸ்ஸை பிடிச்சி பிடிச்சி வரணும். இங்கெல்லாம் வந்து டைமிங்க்கு பஸ் இருக்குது. ஒவ்வொரு டைமிங்க்கு வந்து பஸ் இருக்குது, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. ஆனால் என்ன டைமிங் தான் எனக்கு தெரியல. நீங்கள் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வந்து பஸ் ஸ்டாண்டில் கேட்டிங்கன்னா எல்லாமே சொல்லிடுவாங்க. இங்கிலீஷ் கொஞ்சம் நாலேஜ் இருந்தால் போதும். ஹிந்தி தெரிஞ்சால் பொழைச்சிக்கலாம், ஹிந்தி தெரியலனாலும் பொழைச்சிக்கலாம். இங்கே வந்து பெரிய இது ஒன்றும் இது கிடையாது, ரொம்ப ஈஸியாக தான் வரலாம். கஷ்டப்பட்டு வரணும்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் வந்து எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா பேர் போட்டிருக்காங்க. இங்கே போகணுன்னா இவ்வளோ கிலோமீட்டர், இங்கே போனால் இவ்வளோ கிலோமீட்டர்னு சொல்லி எல்லாம் பேர் போட்டு க்ளீனாக சைன் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் நம்ம பயப்படாமல் வரலாம். இங்கே பார்க்க வேண்டிய இடம் மிஸ் பண்ணாமல் வந்து எல்லோரும் பாருங்கள். ஸோ ஹாப்பி லைஃப், எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. போட்டி பொறாமை இல்லாமல் மகிழ்ச்சியாக இருங்க. நம்ம மகிழ்ச்சியாக இருந்தால் நம்ம இளமையாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நான் வந்து இந்த இடத்தோட முடிச்சுக்கிறேன். ஹண்டர் நாங்கள் ஸ்டே பண்ண போகிற இடம். ஹண்டரில் போய்ட்டு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு நாளைக்கு வந்து அந்த பேங்காங் லேக் போக போகிறோம். ஸோ நம்ம சேனலை யார் யார் பார்த்துட்ருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு லைக், சின்ன லைக் ஒன்று போட்டுருங்க. அது பார்த்தா கையில் கயிறு கட்டி இந்த ரோப்பில் போவாங்க. அது பேர் என்ன பேர் போவாங்க, அது பேர் ஞாபகம் இல்லை. அந்த பேர் உங்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸோ ஓகே, இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் life is journey Y two K சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அந்த குரூப் இங்கே வந்துட்டாங்க.
ये देखो भैया चेन्नई से आ रहे हैं। चेन्नई से सोलह दिन में लगते दो पहुंचे सोलह दिन में। कोई गारंटी नहीं अरे आपको आपके मुंह पे नहीं पकड़ी।